அடுத்த மாநிலத்துல சந்திரபாபு நாயுடு அவர்கள் ப்ளூம்பர்க்ல போன மாசம் இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. He is talking about artificial intelligence. He is talking about quantum computing. அதான் எந்த அளவுக்கு யூஎஸ்ல வந்து சிலிகான் வேலி இருக்கோ அந்த மாதிரி நான் ஆந்திராவை வந்து குவாண்டம் வேலியா ஆக்க போறேன் அப்படின்னு ஒரு சேலஞ்சிங்கா பேசுறாரு. இது வரைக்கும் $120 billion investment they brought to Andhra. They are aiming at 1 trillion. So இந்த அளவுக்கு அவர் லீடர்ஷிப் கொடுக்கிறாரு. நான் சேலஞ்ச் பண்றேன் நம்ம முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். சரி, அவரை விடுங்க, நம்ம உதயநிதி அவர்கள் இல்ல தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா அவர்கள், I am challenging them. Can they talk AI? Can they talk quantum computing for 5 minutes? 5 நிமிஷம் உங்களால AI பேச முடியுமாயா? 5 நிமிஷம் உங்களால குவாண்டம் கம்ப்யூட்டிங் பேச முடியுமா? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் பேச முடியுமா? இன்னைக்கு என்ன ஒரு முன்னேற்றத்தை பேச முடியும் உங்களால? இன்னைக்கு என்ன முன்னேற்றத்தான விஷயத்தை, என்ன தொலைநோக்கு விஷயத்தை நீங்க பேசுறீங்க மக்கள் கிட்ட? எப்போதும் அடிப்படை விஷயங்களை மக்களை வந்து அதை தாண்டி சிந்திக்க விடாம மக்களை இந்த கீழ்த்தட்டிலேயே அப்படியே அடக்கி ஒடுக்கி வச்சு ஆளும் இந்த ஆட்சி 2026ல இந்த வாரிசு அரசியல் முடிவு கட்டவே தருவாங்க மக்கள்.